வணக்கம் நண்பர்களே. என்டிஏ கூட்டணியிலிருந்து ஒவ்வொருவராக விலகிச் செல்கிறார்கள். அமமுக தலைவர் டிடிவி தினகரன் முதலில் விலகினார், ஓபிஎஸ் விலகினார். முதல்ல ஓபிஎஸ் தான் விலகினார். அதுக்கப்புறம் இப்போ ஏற்பட்ட ஒரு சலசலப்பில் செங்கோட்டையன் தனியாக அதிமுகவிலிருந்து பிரிந்து செல்கிறார். என்டிஏ கூட்டணியில் என்ன நடக்குது? இப்போது இப்போ இன்னைக்கு 7ஆம் தேதி 7 செப்டம்பரில் அமமுக தலைவர் டிடிவி தினகரன் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார் செய்தியாளர்களுக்கு. அதில் அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, அப்போது கூட்டணியில் இருந்து வெளியேறதற்கான காரணங்கள் எப்போ அவங்க அந்த மூப்பனார் இதில் அதை சொல்கிறார். அப்போதே நாங்கள் கூட்டணியிலேருந்து வெளியேறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, 2024 மோடி பிரதமர் ஆகணும்னு என்பதற்காகத்தான் என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தோம். அண்ணாமலையோடு இணைந்து தான் அந்த கூட்டணியில் பயணித்தோம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. ஒரே ஒரு நபர், அதாவது எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரிடம் உள்ள சிலரை எதிர்த்தே இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறார் அமமுகவை. அவர்கள் திருந்துவார்கள் அப்படின்னு நினைத்தோம், ஆனால் அவர்கள் திருந்தவே மாட்டார்கள் என்பதால் வெளியேறிவிட்டோம். யார? எடப்பாடி பழனிசாமியை சொல்கிறார். இதற்கு நயினார் நாகேந்திரனோ, எடப்பாடி பழனிசாமி திருந்துவார்னு நினைச்சோம், அதனால தான் அதில் அந்த கூட்டணியில் போய் சேர்ந்தோம், அவர் திருந்தலை, அதனால் கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டோம். அதிமுகலேருந்து வெளியே வந்தது முதல்ல வந்தாச்சு. இப்போ நயினார் நாகேந்திரனோ அல்லது இந்த கூட்டணி அமைத்தவர்களோ காரணம் அல்ல, எங்கள் தொண்டர்களின் அழுத்தம் தான் காரணம். ஏன்னா தொண்டர்கள் தொடர்ந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல வர்றார் அவர். அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைவது அம்மாவின் கட்சிக்கு நல்லது. அங்குள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதற்கு மேலும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் ஆட்சிக்கு வருவது கனவாகத்தான் போகும். யார? எடப்பாடி சொல்றார். நாங்கள் உறுதியாக ஆட்சி அமைக்கக்கூடிய கூட்டணியில் இருப்போம். எதை சரி செய்தால் என்டிஏ கூட்டணியில் அமமுக சேரும் என்பதை டெல்லியில் இருக்கவங்க தான் யோசிக்கணும்னு. அதை எதை சரி பண்ணணும்னு அவர் விரிவாக சொல்லலை. டெல்லியில் இருக்கவங்க யோசிச்சுக்கிடுங்க, அதாவது அமமுக திரும்ப வரணும்னா அண்ணாமலை தான் எங்களுக்கு கூட்டணிக்கு கொண்டு வந்தார் கூட்டணிக்குள்ள. இப்போ புரியுதா என்னன்னு? டிடிவி தினகரனுடைய அறிக்கையோட இது புரியுதா? அவரை நீக்கியது உண்மையில் எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்போது நாங்கள் விலகுவதற்கு நாங்கள் காரணம் அல்ல, நாங்கள் விலகி போகிற ஓபிஎஸ் விஷயத்தில் இங்குள்ள மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செயல்பாடு, நயினார் நாகேந்திரன் சொல்றார், செயல்பாடு எனக்கு மன வருத்தத்தை கொடுத்தது. அப்பட்டமான ஒரு பொய்யை ஆணவத்தோடு பேசும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் மனிதர்கள் நாங்கள் அல்ல. அவருக்கு நடந்தது நாளை எனக்கும் நடக்கும். யாருக்கு? ஓபிஎஸ்க்கு நடந்தது சொல்றார். நாங்கள் சிறியவர்கள், பெரியவர்கள் வந்து விட்டார்கள் என்ற மனநிலையில் அவர்கள் இருந்தால் அதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. யார? எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக வந்துடுச்சு, இவங்கெல்லாம் சின்னவங்க நீங்கள் நினச்சிங்கன்னா நாங்கள் அதுக்கு இது இல்லை அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் இடம்பெறும் கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். அப்போ இவர் கூட்டணி கணக்கு வேற எங்கேயோ போட்டார். எங்களுக்கான கதவுகள் திறந்திருக்கின்றன. அரசியலில் எதுவும் நடக்கலாம். எதுவுங்கிறதுக்கு ஏகப்பட்ட அர்த்தம் இருக்குது. செங்கோட்டையின் முயற்சி நல்ல முயற்சி, அது வெற்றி பெற வாழ்த்துக்கள். தேவைப்பட்டால் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். ஏற்கனவே செங்கோட்டையன் சொல்லிட்டார், நீங்கள் ஏற்றுக்கலைன்னு சொன்னால் நான் இருக்கிறவங்கெல்லாம் கூட்டிகிட்டு நாங்கள் அதுக்கான முயற்சி எடுப்போம், நான் அந்த முயற்சிக்கு உறுதுணை கொடுப்பேன்னு சொல்லி டிடிவி தினகரன் இன்றைக்கி அறிக்கை கொடுத்தார். ஸோ இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இருப்போம் அப்படின்னா அது டிவிகே தமிழக வெற்றி கழகமாகவும் இருக்கலாம். ஏன் அண்ணன் சீமானை சொல்ல முடியாது, ஏன்னா அவர் தனியாக தான் போட்டிக்கிட்டுறாரு, அவர் யாரோடையும் போய் கூட்டணியெல்லாம் சேர மாட்டார். இப்போ நாங்கள் வெற்றி பெறுற கூட்டணியில் இருப்போம், அல்லது நாங்கள் சேர்ற கூட்டணி தான் வெற்றி பெறும். இந்த இடத்துக்கு டிடிவி வந்துட்டார். இப்போ தொடர்ந்து இந்த கூட்டணியில் இருக்கணுமா வேணாமாங்கிறத டெல்லி தலைமை முடிவெடுக்கட்டும், அண்ணாமலையை நீக்கினது தப்பு அப்படின்னு இவ்வளோ விஷயத்தையும் சொல்லிட்டார். இதுக்கு மேலே இப்போ வெளிப்படையாக அவர் எப்படி பேச முடியும்? தொடர்ந்து கவனிப்போம் அரசியல் களத்தை. எங்களுடைய சேனல் செய்திகள் பதிவுகள் வந்து சேர்றதுக்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.